ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் யோகா பயிற்சி மேற்கொள்வது குறித்தும் அதன் பலன்கள் குறித்தும் பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் யோகா பயிற்றுனர் திருமதி பிரியா சுந்தர். வணக்கம் மேம்.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருது. 100 நாட்களுக்கு இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. யோகா பயிற்சியை மேற்கொள்ள வேண்டியதன் அவசியம் என்ன, அதனுடைய சிறப்பான பலன்கள் என்ன மேம்?
யோக கலை அப்படிங்கிறது பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக இந்தியாவில இருந்துட்டு வரக்கூடிய தொன்று தொட்ட ஒரு கலை. யோக கலை என்பது இந்த காலத்துல ரொம்ப அதுக்கு முக்கியத்துவம் நிறைய கொடுக்கப்பட்டு நிறைய பேசப்படுகிறது. இதற்கு நிறைய காரணங்கள் உள்ளது. யோகாவை பத்தின அவேர்னஸ் இப்ப எல்லாருக்குமே வந்திருக்கு. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கால வாழ்க்கை முறையை சொல்லலாம். யோக கலை என்பது ஒரு பக்க விளைவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை. அதோட யோகா என்பது உடலுக்கு மாத்திரம் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி இல்ல, அது மனத்துக்கும் சேர்த்து செய்யக்கூடிய பயிற்சி. யோகா பண்றதுக்கு நமக்கு பெரிதாக ஒரு எக்யூப்மெண்ட்ஸோ ஒரு பெரிய செலவோ நமக்கு தேவையில்லை. ஒரு நல்ல ஒரு யோகா மேட், ஒரு சின்ன ஒரு இடம், முறையான ஒரு வழிகாட்டுதலோடு மேற்பார்வையில செய்யக்கூடிய ஒரு பயிற்சி அப்படிங்கிறதுனால இந்த காலத்துல யோகா என்பது ரொம்ப பிரபலமாக இருக்கிறது. இன்னொன்னு, யோகா செய்யறதுக்கு வெறும் வயிறு அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருந்தா போதும். எல்லாருக்குமே யோகா கலை என்பது பண்றதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருக்கு.
நிச்சயமா மேம். நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, இன்னைக்கு ஒரு பரபரப்பான வாழ்க்கை முறை தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதனால உடல் ஆரோக்கியம் மற்றும் மனநலனுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்கு. இந்த மாதிரி சூழல்ல இதையெல்லாம் களையறதுக்கு யோகா பயிற்சி அப்படிங்கிறது ஒரு பயனுள்ள தீர்வா இருக்குமா மேம்?
நிச்சயமா இருக்கும். ஏன்னா இந்த காலத்துல உடலுக்கு எவ்வளவு நம்ம உழைப்பு கொடுக்கிறோமோ, எவ்வளவு பயிற்சி கொடுக்கிறோமோ, அதே அளவுக்கு மனதுக்கும் நம்ம தரணும். ஏன்னா உடல் மனம் ரெண்டும் சேர்ந்து ஒத்தி சேர்ந்து இயங்கும் போதுதான் ஒரு மனிதனுடைய முழுமையான ஆரோக்கியம் இருக்கும். அதனால உடல் மனம் ரெண்டுமே சேர்ந்து இயங்குவதற்கான ஒரு முழுமையான பயிற்சி தான் யோக கலை. நம்ம ஒரு ஒரு ஆசனங்கள் பண்ணும்போது நம்ம மூச்சின் மேல் கவனம் வைத்து தான் செய்யறோம். அதுவே ஒரு தவம் போலதான். அதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டா செய்யக்கூடிய பிராணாயாம பயிற்சிகள், அது எல்லாமே மூச்சின் மேல் கவனம் வைத்து செய்யக்கூடிய பயிற்சிகள். அது எல்லாமே என்ன பண்ணும்னா மூளையினுடைய செயல்திறனை ஊக்குவித்து நம்மளுடைய மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு இந்த மூச்சு பயிற்சிகளும் உதவி செய்யும். உடல் மனம் இந்த மூணும் சேர்ந்து ஒரு கோஆர்டினேட்டடான ஒரு மனிதன் திறமையாக செயல்பட முடியும் அவனுடைய வாழ்க்கையில.
நிச்சயமா மேம். குழந்தைகள் தான் நம்ம நாட்டோட எதிர்காலம். அந்த குழந்தைகளுக்கான யோகா அப்படின்னா என்ன? குழந்தைங்க எத்தனை வயசுல இருந்து யோகா பயிற்சியை மேற்கொள்ளலாம்? என்னென்ன மாதிரியான யோகாசனங்களை அவங்க பண்ணலாம் மேம்?
குழந்தைகளுக்கு யோகா இன்றியமையாத ஒன்று. 5 வயசுல அந்த ஒரு குழந்தையானது வளைந்து நெளிந்து யோக பயிற்சி செய்யும் போது முறையான ஒரு வழிகாட்டுதல்களோடு உடம்பினுடைய நெகிழ்வுத்தன்மை குழந்தைகளுக்கு அதிகரிச்சு குழந்தைகள் என்னைக்குமே ஆரோக்கியமா இருப்பாங்க. அப்ப அவங்க 5 வயசுல இருந்து அது ஒரு ஹேபிட்டா ஃபார்ம் ஆயிடும். ஒரு அரை மணி நேரம் அந்த குழந்தைகள் யோக பயிற்சி தினமும் செய்யும் போது அந்த கன்சிஸ்டன்சி தான் கீ. அந்த குழந்தைகளுடைய உடல் அவங்களுக்கு உறுதிப்படும், அவங்களுடைய மசில் ஸ்ட்ரென்தனிங் நல்லா இருக்கும்.
எலும்புகளுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உடம்பினுடைய நெகிழ்வுத்தன்மை ரொம்பவே நல்லா இருக்கும். பசங்க ஆரோக்கியமா இருக்கும்போது அது படிப்புல ரிஃப்ளெக்ட் ஆகும். அவங்களுடைய படிப்புல வந்து கவனிப்பு திறன் நல்லா இருக்கும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ல இருந்து குழந்தைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த தினமும் செய்யக்கூடிய ஒரு ஒரு மணி நேர யோக பயிற்சியானது ரொம்பவே உதவி பண்ணும். இது அவங்களுடைய நினைவாற்றலை நல்லா மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் சக குழந்தைகளிடம், பெரியவங்க கிடம், அவங்க கிட்ட எல்லாம் பழகுற விதமும் குழந்தைகளுக்கு வந்து மேம்படும். ஒரு ஒழுக்கமான குழந்தைகளா அவங்க வந்து எந்த காலத்திலயும் வளருவாங்க. இன்னொன்னு, அந்த 5ல இருந்து அந்த 12 வயசுக்குள்ளதான் அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி ஃபேஸ், அவங்களுடைய மூளையில் உள்ள நியூரான்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகக்கூடிய ஒரு ஃபேஸ். அதனால அந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே நம்ம வந்து குழந்தைகளுக்கு பயிற்சிகளை கொடுத்துட்டோம்னா அவங்களோட ஹெல்த்துக்கு வந்து இந்த யோகா அவங்கள வந்து பாத்துக்கும்.
நிச்சயமா மேம். நீங்க சொல்றதுல இருந்து ஒரு விஷயம் வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, உடல் நலனை மட்டும் இல்ல, மன நலனை மட்டும் இல்ல, அந்த குழந்தைங்களுக்கான தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி முறை தான் வந்து இந்த யோகா பயிற்சி. இதனால அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருந்தா நம்ம நாட்டோட எதிர்காலமே நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு உன்னதமான கருத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. குழந்தைங்க வந்து இப்ப பண்ணக்கூடிய யோகா அப்படின்னா என்னென்ன யோகாசனங்கள் குழந்தைங்க பண்ணலாம் மேம்?
யோக கலையில இருக்கக்கூடிய ஆசனங்கள் வந்து பொதுவான ஆசனங்கள். இதை வந்து நம்ம அந்தந்த வயதுக்கேற்ப அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப நம்ம வந்து சில மாற்றங்கள் பண்ணி தரோம். இப்ப உதாரணமா குழந்தைகளுக்கு வந்து எளிமைப்படுத்தி இப்ப சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி இருக்கு. 12 ஆசனாசை உள்ளடக்கிய ஒரு பயிற்சி. இந்த ஒரு சூரிய நமஸ்கார பயிற்சி குழந்தைகளுக்கு முறையா நம்ம கத்து கொடுத்துட்டு வந்தாலே அவங்களுடைய ஓவரால் பிளெக்சிபிலிட்டி மேம்படும். ஆசனங்கள் வந்து 3 வகை: நின்ற நிலையில், உட்கார்ந்த நிலையில், படுத்த நிலையில் செய்யக்கூடிய ஆசனங்கள். நின்ற நிலையில் செய்யக்கூடிய மர ஆசனம், ட்ரீ போஸ், விருக்ஷாசனம் சொல்லுவோம். இது செய்யும் போது குழந்தைகளுடைய கான்சென்ட்ரேஷன் ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அதோட வீரபத்ராசனம் சொல்லக்கூடிய வாரியர் போஸ் பண்ணும்போது குழந்தைகளுடைய பாடி ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். அவங்க பாடி வந்து பேலன்சிங் நல்லா கிடைக்கும். இது வந்து குழந்தைகளுடைய ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது அவங்க மேல வரணும், நல்ல முயற்சி செய்யணும் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதோட ஆஞ்சநேயர் ஆசனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது செய்யும் போது குழந்தைகளுடைய பாடி ஸ்ட்ரென்தன் ஆகும். அகைன் அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் ஆனது ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். அடுத்தது உட்கார்ந்து செய்யக்கூடிய வஜ்ராசனம், மகாமுத்ரா, யோக முத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே குழந்தைகளுடைய பிரெயின் செல்ஸ்க்கு நல்ல ஆக்டிவேஷன் கிடைக்கும். படுத்துட்டு செய்யக்கூடிய புஜங்காசனம், தனுராசனம் போன்ற பயிற்சிகள், அதோட சைல்டு போஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் செய்யும் போது அந்த குழந்தைகளுடைய கோர் ஸ்ட்ரென்தன் ஆகும். வயிறு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும் போது செரிமான பிரச்சனைகள் எல்லாம் குழந்தைகளுக்கு வராது. செரிமான மண்டலம் நல்லா வலுப்பெறும். அதனால என்ன ஆகும்னா குழந்தைங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து வரக்கூடிய சத்தானது உடலில் உள்ள எல்லா செல்களுக்கும் உறிஞ்சப்பட்டு இந்த குழந்தைகளுக்கு தேவையான ஆற்றல் கிடைச்சு அவங்க உடல் உறுதி பெறும்.
நிச்சயமா மேம். குழந்தைங்களுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பெண்களுடைய நலன் வந்து கண்டிப்பா முக்கியம். ஏன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? பெண்களுக்கான யோகா அப்படிங்கிறது என்ன? பொதுவாவே பெண்கள் என்ன மாதிரியான யோகாசன முறைகள்லாம் மேற்கொள்ளலாம்?
பெண்களுக்கு யோகா மிக சிறந்த பயனளிக்கும். பெண்கள் தான் வீட்டின் கண்கள். நம்ம ஒரு பெண்ணானவள் வீட்டுல ஆரோக்கியமா இருந்துட்டாலே அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹாப்பியா இருப்பாங்க, ஆரோக்கியமாவும் இருப்பாங்க. நேச்சுரலாவே பெண்களுக்கு வந்து இந்த ஹார்மோன்ஸ்னுடைய பிளக்சுவேஷன்ஸ்ங்கிறது வந்து ஃப்ரீக்வெண்டா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஒரு பெண்ணுக்கு பருவம் எய்திய நாள்ல இருந்து மாதவிடாய் நிற்கிற காலம் வரைக்கும் ஒரு பெண்ணை கண்ட்ரோல் பண்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்மோன்ஸ். ஸோ இந்த ஹார்மோன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்னாலதான் ஒரு ஒரு ஃபேஸ்லயும் பெண்களுக்கு பல பிரச்சனைகள் வருது. தைராய்டு அப்படிங்கிறதே கூட வந்து இந்த ஹார்மோன்ல வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் தான் வந்து பெண்களுக்கு பல பிரச்சனைகளா அது மேனிஃபெஸ்ட் பண்ணுது. பெண்கள் வந்து மாதவிடாய் சீர் செய்வதற்கு யோகா மிக சிறந்த உதவி செய்யும். அதோட கர்ப்ப காலத்துல பெண்கள் வந்து ஒரு முறையான யோகா நிபுணரின் வழிகாட்டுதலோடு அந்த மேற்பார்வையில அவங்க செய்யக்கூடிய யோகாசனங்கள், உதாரணமா சொல்லணும்னா வஜ்ராசனா சொல்லலாம், வயிற்று அழுத்தாம செய்யக்கூடிய சூரிய நமஸ்கார பயிற்சிகளும் அவங்களுக்கு உதவி செய்யும். அதோடு தண்டாசனா, அது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த பெல்விக் ரீஜியனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு உதவி செய்யும். வஜ்ராசனா நிலையில உட்கார்ந்து வரும்போது அந்த பெண்களுக்கு கர்ப்பப்பையினுடைய ஸ்ட்ரென்தனிங் வந்து நல்லா கிடைச்சு அவங்களுடைய பிரசவத்துக்கு அது எளிதாக உதவி செய்யும். அதோட முக்கியமா பெண்கள் செய்யக்கூடிய ஒரு ஆசனம்னு பாத்தீங்கன்னா பத்த கோணாசனம் சொல்லக்கூடிய பட்டர்ஃபிளை போஸ். இந்த ஒரு பயிற்சி வந்து பெண்களுக்கு எவ்வளவு நன்மை செய்யுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. Right from regulating the period, fertility treatment எடுக்கிற பெண்களுக்கு கூட இந்த ஒரு பயிற்சி அவ்வளவு உதவி பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து கரு உருவாகுவதற்கும் உதவி செய்கிறது, கர்ப்பிணி பெண்களுக்கும் எளிதான சுகப்பிரசவம் ஆவதற்கும் இந்த பட்டர்ஃபிளை போஸ் அப்படிங்கிறது வந்து உதவி செய்யுது. படுத்துட்டு செய்யக்கூடிய மண்டுகாசனம் எனும் ஆசனம், அண்ட் கமந்து படுத்துட்டு செய்யக்கூடிய புஜங்காசனம், தனுராசனம் போன்ற ஆசனங்கள் எல்லாம் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்றதுக்கு உதவும். அதோட இன்னைக்கு வந்து பூப்படைகிற வயசுங்கிறது வந்து ஆவரேஜ் இயர்ஸ் வந்து இப்போ ஒரு 10 வயசு 12 வயசு அந்த மாதிரி ரொம்ப ஏர்லியாவே இப்ப பெண்கள் வந்து பருவம் அடைவதுங்கிறது இப்ப இந்த காலத்துல நம்ம பாக்குறோம். இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த குழந்தைகளுடைய ஹார்மோன்ஸை வந்து நிறைய பிளக்சுவேட் பண்ணி இந்த குழந்தைகளுக்கு ஏர்லியாவே தைராய்டு பிரச்சனைகள், இன்னும் சில குழந்தைகளுக்கு டயபெட்டிஸ் வரதுக்கு கூட இப்ப வாய்ப்பு இருக்கு. மாசம் மாசம் இந்த சுழற்சியில மாறுபாடு இதெல்லாம் அந்த குழந்தைங்க ஃபேஸ் பண்ணி வரும்போது அவங்களால ஒரு பள்ளியிலோ கல்லூரியிலோ ஆபீஸ்லயோ வந்து அவங்க எப்படி அவங்களால வந்து ஃபுல் எஃபிஷியன்சி அவங்களால எப்படி காமிக்க முடியும், கஷ்டம் இல்லைங்களா? சோ இந்த இடத்துலதான் வந்து யோகா பெண்களுக்கு ரொம்பவே உதவி செய்கிறது. சின்ன வயசுலயே அந்த யோக கலையை எல்லா குழந்தைகளுக்கும் கத்துக் கொடுக்கணும். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு அந்த கருப்பை பலம் பெறுவதற்கு ஆரம்ப கால யோக பயிற்சிகள் ரொம்பவே உதவி செய்யும். மெனோபாஸ் பெண்களுக்கு தனியான யோகா ஆசனங்கள் உண்டு. அவை எல்லாமே வந்து மனதின் மேல் கவனம் வைத்து செய்யக்கூடிய ஆசன பயிற்சிகள் அவங்களுக்கு தனியா ஸ்பெசிபிக்கா கொடுப்போம். அதுல சந்திர நமஸ்கார் அப்படிங்கிற ஒரு பயிற்சி இருக்கு. சாயந்தரம் ஆஃப்டர் சன்செட் மூன் இருக்கும்போது செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. இது செய்யும் போது என்ன ஆகும்னா it calms our mind, ஆழ்ந்த தூக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணும்.
நிச்சயமா மேம். இப்ப பெண்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பிரிவினர் அப்படின்னு பார்த்தோம்னா வயசானவங்க. வீட்டுல வந்து வயசானவங்களை வந்து நம்ம பாத்துக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு. முதியவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு இந்த யோகாசன பயிற்சி வந்து ரெகுலரா மேற்கொண்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு பயன் இருக்கும் மேம்?
நிச்சயமாங்க. முதியவர்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல பயிற்சி முறைதான் இந்த யோக பயிற்சி. அவங்களுடைய வயது ஆக ஆக உடலில் உள்ள அந்த மெட்டபாலிசம் வந்து அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது படிப்படியா. நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது குறைய ஆரம்பிக்கும். செரிமான பிரச்சனையில தான் முதல்ல அவங்களுக்கு ஆரம்பிக்கும். இதுக்கான ஒரே தீர்வுன்னு பார்த்தோம்னா யோக கலை தான். ரொம்ப லேசா அவங்க உடலுக்கு ஏத்த மாதிரி அவங்க மனசுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப லேசான ஆசனங்கள் ஆரம்ப காலத்திலேயே கூடவே இருந்து ஒரு கைடடா நம்ம வந்து டீச் பண்ணிட்டே வரும்போது அவங்களுடைய மொபிலிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அவங்களுடைய வலிகள்ல இருந்து அவங்களால வெளியில வர முடியும். இப்ப அடுத்த கட்டமா அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதியவர்களுக்கு பொதுவாவே ஒரு குரூப் யோகாவா கத்து கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ இது என்ன ஆகும்னா, ஒண்ணு உடல் உறுதியாகுது, மனசுல ஒரு நல்ல தெளிவு கிடைக்குது. பிரமரி அப்படின்னு ஒரு பிராணாயாம பயிற்சி இருக்கு. இதெல்லாம் பெரியவங்க எளிதா செய்யக்கூடிய உட்கார்ந்த இடத்துலயே செய்யக்கூடிய ஒரு பிராணாயாம பயிற்சி. அவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான பிராணாயாம பயிற்சி பண்ணிட்டே வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த மறதி நோயில இருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர்றதுக்கு நல்லாவே உதவி செய்யும். அதனால அல்சீமர்ஸ், இந்த டிமென்ஷியா, பார்க்கின்சன்ஸ் போன்ற நோய்கள் வந்து அதனுடைய தாக்கத்திலிருந்து அவங்க ரொம்பவே வெகுவாக குறைந்து அவங்களுடைய நார்மல் ரொட்டீன் ஆக்டிவிட்டியை அவங்க இயல்பா தன்னிச்சையாக யார் தெய்வமின்றி பண்ணக்கூடிய அளவுக்கு யோக பயிற்சிகள் உதவி செய்யும். அதோட அவங்க வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
நிச்சயமா மேம். இப்போ வந்து மூட்டு வலி, சயாட்டிக் பிரச்சனை, கழுத்து வலி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதியவர்களுக்கு நிறைய வரக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. இதுக்கெல்லாம் இந்த யோகாசன பயிற்சி ஒரு தீர்வா அமையுமா மேம்?
நிச்சயமாங்க. முதுகு வலி, மூட்டு வலி, சயாட்டிகான்றது வந்து இன்னைக்கு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்ல இருந்தே யங்ஸ்டர்ஸ், காலேஜ் போற பசங்கள்ல இருந்தே எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மஸ்குலோஸ்கெலிட்டல் டிசார்டர். இது முதியவர்களுக்கு ரொம்ப அதிகமா பாதிக்கும். இதுக்கு முறையா செய்யக்கூடிய பயிற்சிகள் நிறைய இருக்கு. இது தொடர்ந்து அவங்க செய்துட்டு வரும்போது நிச்சயமாக அதனுடைய தன்மை வந்து பெயின் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நல்லாவே அவங்களால முடியும் முதியவர்களுக்கு. இதே யங்ஸ்டர்ஸ்க்கு முற்றிலுமாவே குணப்படுத்தலாம்.
மூச்சு பயிற்சி செய்யறதன் மூலமா நுரையீரல் பாதிப்பு, நுரையீரல் பிரச்சனை இல்லாம வாழ முடியுமா மேம்? இப்போ கோவிட் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த மூச்சு பயிற்சி வந்து ரொம்ப உதவிகரமா இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் கூட நம்ம பார்த்தோம். அதை பத்தி சொல்லுங்க மேம்.
மூச்சு பயிற்சியினுடைய அவசியம் வந்து இந்த கோவிட் காலகட்டத்துல நல்லாவே வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு அந்த நுரையீரல் எந்த அளவுக்கு நம்ம நுரையீரலை இயங்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்ததே இந்த கொரோனா காலகட்டத்துலதான். பிராணாயாம பயிற்சிகள் மூச்சு குழாய்களை ஸ்ட்ரென்தன் பண்ணி நுரையீரலை வந்து உறுதிப்படுத்துவதற்கு பிராணாயாம பயிற்சிகள் வெகுவாக உதவி செய்யும். பஸ்திரிகா அப்படின்னு ஒரு பிராணாயாமம் இருக்கு. அது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும் நம்மளுடைய லங்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு. அதோட நாடி சுத்தி அப்படிங்கிற பிராணாயாமமும் நம்மளுடைய உடம்புக்குள்ள போகக்கூடிய ஆக்சிஜன் லெவல்ஸை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். அதோட கபாலபதி என்னும் ஒரு பயிற்சி இருக்கு. மூக்கின் வழியாக ஃபோர்ஸ்டு எக்ஸலேஷன் பிரீதிங் தான் வந்து கபாலபதி பயிற்சி. ஃபோர்ஸ்டு எக்ஸலேஷன் பண்ணும்போது அங்க தங்கி இருக்கக்கூடிய தூசு தும்புகள், அந்த டஸ்ட் எல்லாம் வெளியில வந்துட்டு எல்லா அலர்ஜன்ஸும் நம்ம மூக்குல இருந்து வெளியே வந்துரும். அதனால சுவாச குழாய் சுத்தமாயிட்டு சுவாசிப்பது, மூச்சு விடுவது வந்து ரொம்ப எளிதாகிறது. அதனால யோக பயிற்சியினால் மட்டுமே நம்ம வந்து சுவாச பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே நம்ம சரி செய்ய முடியும்.
இப்ப யோகா மற்றும் மூச்சு பயிற்சி பத்தி சொன்னீங்க மேம். இந்த யோகா, மூச்சு பயிற்சி இதோட சேர்த்து தியானமும் வந்து மேற்கொள்ளும் போது நம்மளுடைய தன்னம்பிக்கை, நினைவாற்றல் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கா மேம்?
நிச்சயமா இது வந்து ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச். வராமல் தடுப்பதுதான் வந்து யோக பயிற்சி முறை. யோகா என்பதே வந்து மூன்று விஷயங்கள் உள்ளடக்கியது: உடல், உள்ளம், நம்மளுடைய மனம். ஆக உடலுக்கு உடற்பயிற்சி, மூச்சுக்கு மூச்சு பயிற்சி, பிராணாயாம பயிற்சிகள், அண்ட் உள்ளத்திற்கு வந்து தியான பயிற்சி. இது மூணும் சேர்ந்து இருந்ததுன்னா ஒரு மனிதனுடைய ஓவரால் ஹெல்த் ஃபிட்னஸ் அப்படிங்கிறது வந்து சாத்தியம். இன்னும் வந்து ஆழ்நிலை தவங்கள், தியானம் இதெல்லாம் செய்யும் போது இன்னும் மூளைத்திறன் நன்கு ஊக்குவிக்கப்பட்டு உடலில் உள்ள ஜெனட்டிக்கல் ஹெரிடிட்ரிக்கல் நோயெல்லாம் கூட சரியாகுது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான வாழ்வு வாழ்வதற்கு யோக பயிற்சி நிச்சயமாக உதவி செய்யும்.
நிச்சயமா மேம். நீங்க சொல்றதுல இருந்து ஒரு ஆழமான விஷயம் வந்து நல்லாவே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, யோகா, மூச்சு பயிற்சி, தியானம் இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து மேற்கொள்ளும் போது ஒவ்வொரு நாளுமே ஒரு புது மனிதனா நம்ம பிறக்கிறோம். ஒரு புது நிம்மதியான வாழ்க்கையை வந்து நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க நிறைய விஷயம் சொன்னீங்க. மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை அப்படின்னா என்ன மேம்?
இப்ப யோக பயிற்சி கற்பதற்கு வயது வந்து ஒரு தடை இல்லை. சோ அதனால எந்த வயசுல வேணாலும் யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். முறையான ஒரு வழிகாட்டுதலோட யோகா செய்வது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு நிச்சயமாக யோகா நம்மளுடைய வாழ்வை வந்து மேம்படுத்துவதற்கு யோகா உதவி செய்யும்.
நிச்சயமா மேம். யோகாவை வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமாக்கிக்கிட்டா நம்மளுடைய வாழ்வு ரொம்ப ஒரு நிம்மதியானதா, ஆரோக்கியமானதா இருக்கும் அப்படின்றத நீங்க சொன்ன அறிவுரையில இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நிறைய விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று சொன்னீங்க. மக்களுக்கு நிச்சயமா இது பயனுள்ள ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு நாங்க நம்புறோம். மிக்க நன்றி மேம்.